கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களை, உபவாசத்தின் 38ஆம் நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். லூக்கா 14ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். தன் சிலுவையை சுமந்து கொண்டு எனக்கு பின்செல்லாதவன் எனக்கு சீஷனாயிருக்க மாட்டான். இங்கு நாங்கள் பொதுவாக பார்க்கின்றோம், சிலுவையின் அடையாளம் என்பது வேதனை, துக்கம், துயரம், மரணம், சிறுமை, அவமானம், இப்படி பல காரியங்களை நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் உண்மையாகவே சிலுவை என்பது எங்களுடைய சொந்த விருப்பங்களை, எங்களுடைய சொந்த ஆசைகளை, எங்களுடைய இச்சைகளை சிலுவையிலே அறைந்துவிட்டு பிதாவின் சித்தம் செய்வது என்பதுதான் சிலுவையின் அடையாளமாக நாங்கள் பார்க்க வேண்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிதாவின் சித்தத்தை செய்வதே தனக்கு போஜனம் என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். அவ்வளவு பிரதானமான காரியம், அவர் அவ்வளவு முக்கியத்துவமான அவருடைய நோக்கம் எல்லாமே பிதாவின் சித்தத்தை செய்து முடிப்பதுதான். அதனால் தான் இயேசு கிறிஸ்து மனிதனாக அவர் இருந்திருந்தாலும் அவர் தன்னுடைய சொந்த ஆசைகள் விருப்பங்களை எல்லாம் விட்டுவிட்டு பிதாவினுடைய சித்தத்தை செய்வதிலே அவர் கவனமாய் இருந்தார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். இந்த இடத்துல நாங்கள் கவனிக்க வேண்டிய காரியம், இங்கு ஒரு அழைப்பு விடுக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். அழைக்கப்பட்டவன் தான் வயல் வாங்கியிருக்கிறேன் என்று சொன்னான். இன்னொருவன் 5 மாடு வாங்கியிருக்கிறேன் என்றான். இன்னொருவன் திருமணம் செய்திருக்கிறேன் என்றான். அதனாலே நீர் அழைக்கின்றபடி என்னால் வர முடியாது, உடனடியாக வர முடியாது என்று பதில் சொல்லிவிடுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். தேவ அழைப்பை பொறுத்தவரை தேவனுக்காக உண்மையாக ஊழியம் செய்கிறவர்கள் உண்மையாகவே தங்களுடைய சொந்த சுக போக வாழ்க்கைக்காக தேவனுடைய காரியங்களை செய்ய முடியாது. பிதாவினுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் இவைகளை எல்லாம் விட்டுவிட வேண்டும். இவர்களை குறித்ததான பயம், கவலை, கலக்கங்கள் இருக்க முடியாது. இதுதான் உண்மையான காரியம். இந்த இடத்துல பார்க்கிறோம், இந்த இயேசு கிறிஸ்து விளங்கப்படுத்துகின்ற காரியத்திலே வயல்களை வாங்கினவன், 5 மாடுகளை வாங்கினவன், திருமணம் முடித்தவன் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்ற காரியம், அவைகளுக்கு முதலிடம் கொடுத்தால் தேவனுடைய சித்தத்தை செய்ய முடியாது என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்றோம். இயேசு கிறிஸ்துவுக்கு சிஷ்யனாகவும் இருக்க முடியாது என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்றோம்.
ஆகவே எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து தன் சிலுவையை சுமந்து கொண்டு வரும்படி அழைப்பு விடுக்கின்ற காரியம் என்னவென்றால், நானும் நீங்களும் பிதாவினுடைய சித்தத்தை சுமக்கிறவர்களாக இருக்க வேண்டுமே ஒழிய எங்களுடைய சுய விருப்பங்களையும் இச்சைகளையும் ஆசைகளையும் ஊழியங்களோடு நிறைவேற்ற முடியாது. ஆகவே நானும் நீங்களும் பயபக்தியோடு பாரத்தோடு பிதாவின் சித்தத்தை செய்ய இன்னும் நாங்கள் ஓடுவோம். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அருமையான நல்ல நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஐயா, உம்முடைய அழைப்புக்கு நாங்கள் இன்னும் சாட்டு போக்கு சொல்லாதபடி, உலகத்தின் இச்சைகளுக்கு அடிமைகளாய் இருக்காதபடி, ஆண்டவரை உமக்கு பிரியமாய் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுவதிலே கவனமுள்ளவர்களாய் இருக்க எங்களுக்கு நீர் கொடுத்த தரிசனங்களை, எங்களுக்கு நீர் தந்த அழைப்புகளை நாங்கள் சுமந்து கொண்டவர்களாக நாங்கள் ஓட கிருபையும் பலனும் தர வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஊழியங்களுக்காய் தங்களுடைய ஜீவனை வாழ்க்கையை ஒப்பு கொடுத்த ஒவ்வொரு ஊழியர்களுக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்களையும் ஆசீர்வதித்து வெல்லப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் என அன்பானவர்களே, நாங்கள் சுவிஸ் தேசத்திலே JEHM Mission என்கின்ற ஊழியங்களை செய்து வருகின்றோம். Luzern பட்டணத்திலே ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 2 மணிக்கு ஆராதனைகள் இடம்பெறுகின்றன. எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை 15ஆம் தேதி ஜூன் மாதம் 25ஆம் ஆண்டு எங்களுடைய 9வது ஆண்டு விழாவை, சர்ச் JEHM Mission சர்ச்சினுடைய 9வது ஆண்டு விழாவை நாங்கள் கொண்டாட இருக்கிறோம். உங்களையும் கலந்து கொள்ள அன்போடு அழைக்கிறோம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you.